சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு நம்ம சிறப்பான விஷயங்களை பார்க்க போகிறோம். முக்கியமாக அவங்களுக்கு எப்போது நல்ல காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்க போகிறோங்க ஜாதக ரீதியாக. அதாவது இப்போ உள்ள காலம் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா ஜன்மத்திலே சனி பகவான் போயிட்டுருக்கார். ஏழரை சனி போயிட்டுருக்கு. இதை நீங்கள் நினைக்கும் போது உடனே ஒரு நினைக்கலாம், என்னங்க இப்போ சனி பயிற்சி ஆயிடுச்சுன்னு எல்லாம் சொல்கிறாங்களே சாமி, நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்களேன்னு நினைக்கலாம். பொதுவாகவே சனி பகவான் பயிற்சியில் வாக்கிய முறைப்படி அப்படிங்கிறது ஒரு விதானம், இந்த திருக்கணித முறைப்படிங்கிறது ஒரு விதானம், இன்னும் நிறையா இருக்குது. இதில் நிராயணம் சாயனம்னு ஒரு முறை, அதுலேயே சில மாற்றங்கள் இருக்குது. அடுத்ததாக எஃபிமரிஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது ஒரு விதானம் இருக்குது அப்படிங்களா. அதில் நாம் வந்து பாரம்பரியமாக கடைபிடிக்கிறது என்னன்னா வாக்கிய முறைப்படி, அதுதான் நமக்கு சாஸ்வதமானது. அதனால் வாக்கிய முறைப்படி, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா திருநள்ளாறு, சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய கோவில் திருநள்ளாறு ஆகட்டும். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா சனி பகவான் அல்லாமல் மற்றைய ஏனைய நவகிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய கோவில், சூரியனார் கோயில், திங்களூர் கோயில், வைத்தீஸ்வரன் கோவில், அதே போல் ஆலங்குடி கோயில், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு கோவில், அதே போல் வந்து எந்த ஆறுபடை முருகன் கோவிலாக இருந்தாலும் சரிதான். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா திருவண்ணாமலை கோவில் ஆகட்டும், எல்லா விதமான கோவில்கள்லையும் நம்ம வந்து வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எந்த அனுஷ்டானம், மாச பிறப்பாக இருக்கட்டும், வருஷ பிறப்பாகட்டும், சனி பகவானுடைய பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எல்லாமே நம்ம வாக்கிய முறைப்படி தான் தீர்மானம், நிர்ணயம், வாக்கிய முறைப்படி தான் பின்பற்றுதல். அதனால் நம்மளும் வந்து வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் பண்ணுறது தான் நமக்கும் சாஸ்வதம் நல்லது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மத்திலே சனி பகவான் போயிட்டுருக்காரு, ஜென்மஸ்தான சனி போயிட்டுருக்கு. இப்போ உள்ள காலம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செவ்வனே செய்ய வேண்டிய காலம் இப்போ உள்ள காலம். அதனால் இப்போ உள்ள காலம் ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாகத்தான் போகும். சனி பகவான் வந்து ஜென்மத்தில் இருந்தாலே அது வந்து இந்த சனி பகவானினுடைய தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வரக்கூடிய சனி பகவான், அதாவது நீங்கள் சிறு வயசில் வந்து இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல வர முதல் சுற்று தான் உங்களுக்கு ஏழரை நடக்குதுன்னா ஒன்று, அல்ல கொஞ்சம் ஒரு பருவமடைந்த காலத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் இரண்டாவது சுத்து சனி பகவான் வருவார், அந்த வராரா. அல்லது கொஞ்சம் முதிர்ந்த காலத்தில் 57 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணாவது சுத்து வருவார். 57லேருந்து 87க்குள்ளே கூட 3 வயசு மூணாவது சுத்து வருவார். அதற்கு மேலே தான் வந்து நாலாவது சுத்து வருவார். 87 வயசுக்கு மேலே அந்த மாதிரி வரும். இப்போது 4 சுத்து கூட இருப்பாங்களான்னா பல நபர்கள் 4 சுத்து கூட இருந்திருக்காங்க. அதில் முதல்ல வரக்கூடியதற்கு பேர் வந்து மங்கு சனி, ரெண்டாவது வருவது பொங்கு சனி, மூணாவது வருவது போக்கு சனி, நாலாவது வருவதுதான் மரண சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நீங்கள் எந்த சனி பகவானினுடைய பீட்டிகையில் இருக்கீங்கிறத முதல்ல நிர்ணயம் பண்ணிக்கணும். ரெண்டாவது சுத்து பெரும்பாலும் உள்ளவங்களுக்கு ரெண்டாவது சுத்து வந்திருக்கு இப்போ உள்ள காலம் அப்படின்னா அது பொங்கு சனி தான். நல்லா வளர்ச்சியை கொடுக்கும், இருந்தாலும் நிதான போக்கை கொடுக்கும். நல்லா கொடுத்தாலும் அதை வந்து படப்படம் நீங்கள் எடுத்து வளர்ச்சியை அடைய முடியாது. கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். ஒவ்வொரு காலத்தான் பொறுமையாக போகணும். நிதானமாக ஊனிதான் போக வேண்டிய காலமாக அமையுது. அதனால் இப்போ நீங்கள் நல்ல ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய கூடிய காலம் வந்துவிடுச்சு. இப்போ இதில் முக்கியமாக கும்பராசிக்காரங்களை கவனிச்சிங்கன்னா ஏழரை சனி இப்போ மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 உங்களோட ஜென்மஸ்தானத்திலேருந்து ரெண்டாம் பாவத்துக்கு போயிடுறார். ரெண்டாம் பாவத்துக்கு போயிட்ட உடனே ஏழரை சனி முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை. அப்போ 2026லேருந்தும் ஏழரை சனி கண்டினியூ தான் ஆயிட்டு இருக்கு. சரி, எப்போ தாங்க இந்த சனி பயிற்சி ஆகுது, பூர்ணமான இந்த ஏழரை விடுதலை ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது 2028 அப்போதான் வந்து பூர்ணமான சனி பயிற்சி, சனி பகவானினுடைய ஏழரை சனி விடுதலை கிடைக்குது. எப்பன்னா ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 2028 கீழக வருஷம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை. அப்போதான் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் பாவத்திலிருந்து மூணாம் பாவத்துக்கு போடுறாரு கும்பராசிக்கு. கவனிச்சிங்களா? ஆக 2028 வரை உங்களுக்கு ஏழரை சனி உண்டு அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இப்போ உள்ள காலத்தில் நீங்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஒரு அட்டவணையாக சொல்லிடுறேன். எதையெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னா கடவுள் ஆராதனை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக செய்யணும். எந்த ஆராதனை நீங்கள் செய்து வரீங்களோ அதை நீங்கள் செய்யணும். ஒரு சில ஆராதனை செய்து கொண்டு இருக்கிறத நீங்கள் விட்டுட்டீங்க. டெய்லி தினந்தோறும் நான் சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றி வாசலை அதை தொடச்சி சாமி மேடையில் கோலம் போட்டு சாமிக்கு உண்டான விஷயங்களை செய்வேன், வாரம் தவறாமல் இந்த வெள்ளிக்கிழமை இதை பாராயணம் பண்ணுவேன், இதை செய்வேன் செய்வேன், அதெல்லாம் செய்ய முடியறதில்ல. அல்லது வந்து என்னுடைய மனைவி வந்து இதை செஞ்சிட்டு இருப்பாங்க, அப்போ அவங்களால செய்ய முடியறதில்ல, வீட்டில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம் அப்போ செய்ய முடியல, என்னுடைய கணவர் இதை செஞ்சிருந்தால் செய்யலை அப்படின்னு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பொறுமையாக உங்களுடைய தினம்தோறும் நீங்கள் செய்யக்கூடிய வாழ்வியல் நடைமுறைகள், வழிபாட்டு முறைகள், அதற்கு அனுஷ்டானம், அனுதினம் செய்யக்கூடிய விஷயம், அதற்கு அனுஷ்டானம் அப்படின்னு பேர். அதனால் அந்த அனுஷ்டானத்தை தவறாது செய்து வர வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க, அது சரிங்களா? இப்போ அந்த அனுஷ்டானங்கிறதை நித்திய நடைமுறைகளை செய்து வாருங்க. ஒன்று, தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருப்பது நல்லது. இப்போ குழந்தைங்கள ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இந்த வருஷம் நம்ம இது வேணும், அது எனக்கு அது செஞ்சு தரணும் அப்படிங்கிறப்ப இதை நீ செய், நான் உனக்கு இதை பண்ணி தரேன், நீ இதை செஞ்சின்னா உனக்கு இந்த ஊருக்கு நான் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறேன், இப்போ நான் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன், சிம்லா கூட்டிகிட்டு போகிறேன், சுவிட்சர்லாந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதிகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது.
அப்போ எப்படிங்க குழந்தைங்களை நாங்கள் உற்சாகப்படுத்துறது அப்படின்னா, அதனுடைய காலம் வரும்போது அதற்கு முயற்சி செய்வோம் அப்படிங்கிற ஒரு இதுவை நீங்கள் சொல்லலாம். இப்போ குழந்தைங்களுக்குன்னு உதாரணமாக சொல்கிறேன், குழந்தைங்களுக்கே தான் நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பெரியவங்களுக்கு கூட ஏதோ ஒரு விஷயங்களை செய்யும்போது, ஒரு வாக்குறுதி கொடுக்கும்போது, இதை நான் செஞ்சு தரேன், அதற்கு பிரதியுபகரமாக இதை பண்ணி கொடு அப்படின்னு யாரோ ஒரு கேட்குறாங்க வைக்கும்போது, ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கும் போது, ஓரல் ஒப்பந்தம் இருந்தாலும் சரி, லீகலாக ஒரு எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, அதில் மிக மிக கவனத்துடன் இருக்கணும் கும்பராசிக்காரங்க. இப்போ உள்ள காலத்தில் இதை நீங்கள் தவிர்க்கணும், அல்லது அதில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்து அதை நீங்கள் செயல்படுத்தணும். ஒன்று. அடுத்ததாக, அதாவது இரண்டுல இருக்கார் இல்லைங்களா, அதாவது பேச்சு சம்பந்தப்பட்டது, உங்களுடைய வாக்குறுதி சம்பந்தப்பட்டது, உங்களுடைய எழுத்து சம்பந்தப்பட்டது, இதில் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக உங்களுடைய மேல் அதிகாரிட்டையோ உங்களுடைய கீழ் அதிகாரிட்டையோ உங்களுடைய சக ஊழியர்கிட்டையோ நீங்கள் ஏதோ ஒரு பேசுகிறீங்க அல்லது ஏதோ உங்களை திட்டுறீங்க அப்படிங்கிற விஷயத்தில் கடுஞ்சொல்ல பயன்படுத்தாமல் இருக்கணும். கொஞ்சம் கடுமையான சொற்களை தவிர்த்துட்டு இனிமையான சொற்களை பயன்படுத்துங்க. இனிமையெல்லாம் சொன்னால் சொல்லலாம், சொல்லி அவங்களை திட்டினாங்களே ஏச்சிட்டு போயிடுறாங்க ஐயா, என்னையெல்லாம் ரொம்ப ஏமாத்திடுறாங்க, கொஞ்சம் கடுமையான சொன்னா தான் எங்களை வந்து மதிக்கிறாங்க அப்படின்னா அது தவறு. உங்களை இனிமையான சொல்லை சொல்லி அவரை எப்படி உங்களுடைய நல்வழிப்படுத்தி உங்களோட வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத உட்கார்ந்து யோசித்து அதற்குண்டான தீர்வுகளை செய்யுங்க. ஏன்னா இப்போ உள்ள காலம் நீங்கள் கடுஞ்சொற்களை பயன்படுத்தாமல் இருப்பது மிக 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 அவசியம். அது குடும்பத்திலே ஆகட்டும் அல்லது வெளியிலே ஆகட்டும், அது ஒன்று. அடுத்ததாக கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, சனி பகவான் வழிபாடு. அந்த சனி பகவானுக்கு ஒரு மாதத்தில் ஒரு முறையாவது எள்ளு சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க, ஒன்று. அடுத்ததாக தினந்தோறும் சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடியது காக்கா. சரி, இப்போ இது காக்கா என்னக்குங்க சொல்றீங்க அப்படின்னா, இந்த கும்பராசிக்காரங்கள் தினந்தோறும் உண்ணும் உணவிலே ஒரு கைப்பிடி எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுங்க. இந்த சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காக்கா, இது நீங்கள் வந்து செய்கிறதுனால இது ஜீவகாருண்யம் அல்லது சுற்றுச்சூழலுக்கு நன்மை, அதெல்லாம் அடுத்த விஷயம். முதல் விஷயம் சனி பகவானினுடைய நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு 3 கர்மா இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே குறையும். நீங்கள் சனி பகவானுடைய மங்கு சனியாக இருந்தாலும் சரி, பொங்கு சனியாக இருந்தாலும், போக்கு சனியாக இருந்தாலும், மரணம் எந்த காலத்தில் நீங்கள் இருக்காலும் சரிதான். இந்த 4 சொன்ன பாருங்க, இதில் எதில் நீங்கள் இருந்தாலும் சரிதான், இந்த விஷயத்தை தவறாமல் செய்யுங்கள். சனி பகவானினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு தினம்தோறும் அன்னம் பாலிப்பது.
அன்னம் வைத்து விட்டு தான் அமுது பட அமர்ந்து அருந்துவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தினந்தோறும் வாழ்க்கையிலே கும்பராசிக்காரங்க வச்சுங்க. அதை வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை கடைபிடிங்க. சனி பகவானுக்கு எள்ளு தீபம் அதை ஏற்றுங்க. முடிந்தால் வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறையாவது எள்ளினால் செய்யப்பட்ட சாதம், எள்ளு சாதம் அப்படின்னு பேர். அந்த எள்ளு சாதத்தை சனி பகவானுக்கு படையல் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்யுங்க. இதை செஞ்சு வந்தீங்கன்னா சனி பகவானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முன் சொன்ன மாதிரி தான் இப்போ உள்ள காலத்தில் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கணும். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் மேலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை தரும், கூடுதலை தருமா, குறைச்சி தருமா, மந்த சூழ்நிலை ஏற்படுத்துமா, இந்த உங்களுடைய ஜாதகத்தில் என்ன கிரகத்தெல்லாம் இதை உள்வாங்குது, எதெல்லாம் இதற்கு எதிர்வினை ஆற்றுது, எதையெல்லாம் இதை ஊக்கப்படுத்துது, எதெல்லாம் மந்த சூழ்நிலை தருது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காரோ அது வந்து முக்கியமான ஒரு காரணகர்த்தா. அதனால் நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா நல்ல பலனை தருவார். கொஞ்சம் அஷ்டமஸ்தானம் 12ல் மறைஞ்சிருக்காரு, அது மாதிரி ஏதோ ஒரு இடத்துல சரியில்லாத இடத்துல இருக்காருன்னா அதற்குண்டான பலன்களை எதிர்வினையாக தருவார். அதற்கு என்ன சாந்திகளை செய்ய வேணும் அப்படிங்கிறதையும் உங்களோட ஜாதகத்தை பார்த்து ஒரு தடவை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு முழுமையான விடிவு காலம் வாக்கிய முறைப்படியான அந்த சனி பெயர்ச்சி நடக்குது பாருங்க. 2028 ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி இலக வருஷம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை. அதற்கு மேலே கும்பராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமான விடுதலை காலம். சிவாய நமக.